ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதங்களில் மேசியாவை காண்போம் என்கிறதான தலைப்பில் நாம் ஒவ்வொரு சங்கீதமாக தியானித்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு முப்பத்தி இரண்டாவது சங்கீதத்தை நாம் சுருக்கமாக தியானிக்க இருக்கிறோம். சங்கீதம் முப்பத்தி இரண்டு எதை குறித்து பேசுகிறது என்று கேட்போமேயானால், முப்பத்தி இரண்டாம் சங்கீதம் மனம் திரும்புகிற ஒரு நபருடைய வாழ்வில், பாவத்தை மன்னிக்கிற ஒரு நபருடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை சொல்லுகிறது. யார் பாக்கியவான் என்கிறதான ஒரு வரிசையில் முப்பத்தி இரண்டாம் சங்கீதம் முதல் இரண்டு வசனங்களில் அந்த பாக்கியத்தை சொல்லுவதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த வசனங்களில் வரக்கூடிய பாக்கியத்தை நாம் ஒன்றாம் சங்கீதத்தில் வரக்கூடிய பாக்கியத்தோடு கூட ஒப்பீட்டு அளவில் நாம் ஒப்பிட்டு வேறுபடுத்தி கூட சொல்லுவது சரியானதாக இருக்கும். முதலாம் சங்கீதத்தில் வரக்கூடிய பாக்கியவான் என்பவன் கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் பிரியமாயிருந்து அவருடைய வேதத்தை தியானிக்கிற மனிதன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த சங்கீதத்திலேயோ அப்படிப்பட்ட மனிதனுடைய வாழ்வில் அவருடைய புத்திமதிகளுக்கு செவி கொடுக்காமல் அவரை விட்டு விலகி பாவம் செய்கிறதன் விளைவாக அவன் மீறுதலுக்கு உட்பட்டு அந்த மீறுதல் அவனுக்குள் குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்தி அவ்வாறு இருக்கக்கூடிய சூழலில் அவன் தேவனிடத்திற்கு திரும்பும் பொழுது என்ன நடக்கிறது, தேவனுடைய மன்னிப்பு அவனுடைய வாழ்வில் எவ்வாறு செயல்படுகிறது, அந்த மன்னிப்பில் இவனுடைய அறிக்கையும் இவன் தேவனிடத்தில் திரும்புகிறதன் அவசியமும் எவ்வளவு தேவையான ஒன்று என்பதை இந்த சங்கீதமானது சொல்லுகிறது. இந்த சங்கீதத்தினுடைய துவக்கத்தில் பார்த்தீங்கன்னா தலைப்பு மஸ்கீல் என்கிற தாவீதின் போதக சங்கீதம் என்று அழைக்கப்படுகிறது. மஸ்கீல் என்கிறதான வார்த்தை ஒரு எபிரேய வார்த்தை. இந்த எபிரேய வார்த்தைக்கு டு இன்ஸ்ட்ரக்ட், புத்திமதி சொல்லுவது அல்லது போதனை தருவது என்கிற ஒரு அர்த்தமாக இருக்கிறது. அநேக பரிசுத்தவான்கள் இந்த முப்பத்தி இரண்டாவது சங்கீதத்தையும் ஐம்பத்தி ஒன்றாவது சங்கீதத்தையும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு உடையதாக பார்க்கிறார்கள். இந்த வகையிலே சங்கீதங்களிலே தங்களுடைய பாவத்து நிமித்தம் மனஸ்தாபப்பட்டு தேவனிடத்தில் அறிக்கை செய்யக்கூடிய சில சங்கீதங்கள் சங்கீத புஸ்தகத்தில் இருக்கிறது. குறிப்பாக ஆறாம் சங்கீதம், முப்பத்தி எட்டாவது சங்கீதம், ஐம்பத்தி ஒன்றாவது சங்கீதம், நூற்றி இரண்டாவது, நூற்று முப்பதாவது, நூற்று நாற்பத்தி மூன்றாவது சங்கீதங்கள். இந்த சங்கீதங்கள் எல்லாம் மனஸ்தாப சங்கீதங்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. சரி, இப்போ நாம் இந்த முப்பத்தி இரண்டாம் சங்கீதம் மிகவும் ஒரு எளிமையான விதத்தில் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் தான் இந்த சங்கீதம் வருகிறது. இந்த சங்கீதத்தை நாம் நான்கு சுருக்கமான பிரிவுகளாக பிரிப்பு பிரித்து பார்ப்போமே ஆனால், முதல் இரண்டு வசனங்கள் அறிக்கையின் ஆசீர்வாதங்கள், அறிக்கையிடுதலின் மேன்மை என்று நாம் சொல்ல முடியும். மூன்றாவது வசனத்திலிருந்து ஐந்தாவது வசனம் வரைக்கும் உள்ள பகுதியில் தனிப்பட்ட தாவீதினுடைய தனிப்பட்ட பாவ அறிக்கையை சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆறாவது வசனத்திலிருந்து எட்டாவது வசனம் வரைக்கும் தேவனுடைய புத்திமதியை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்பதாவது வசனத்திலிருந்து பதினோராவது வசனம் வரைக்கும் அந்த நடத்துதலை பின்பற்ற வேண்டிய அவசியத்தை சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. சரி, நாம் இந்த பகுதியை சுருக்கமாக தியானிக்கலாம். முதல் இரண்டு வசனங்கள், எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். யார் பாக்கியவான் என்கிறதான ஒரு கேள்வியோடு கூட இந்த சங்கீதம் துவங்குகிறது. மீறுதல் மன்னிக்கப்பட்டவன், பாவம் மூடப்பட்டவன், அக்கிரமத்தை கர்த்தர் யார் மீது எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் நூற்றி மூன்றாவது சங்கீதத்தில் பனிரெண்டாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நம் ஆண்டவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார் என்று நாம் வாசிக்க முடிகிறது. இந்த வேத பகுதியை, இந்த முப்பத்தி ரெண்டாம் சங்கீதம் முதல் இரண்டு வசனங்களை அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய நிருபத்திலே மேற்கோள் காட்டுகிறார். ரோமருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரத்துல ஐந்தாவது வசனத்திலிருந்து எட்டாவது வசனம் வரைக்கும் உள்ள பகுதியில இந்த வசனங்களை அவர் மேற்கோள் காண்பி காண்பித்து என்ன சொல்லுகிறார்? இது யாருடைய பாக்கியம் என்கிற ஒரு கேள்வியை கேட்டால் அவர் ஐந்தாவது வசனத்துல இவ்விதமாக சொல்லுகிறார். ஒருவன் கிரியை செய்யாமல் பாவியை நீதிமானாக்குகிறவரிடத்தில் விசுவாசம் வைக்கிறவனாயிருந்தால் அவனுடைய விசுவாசமே அவனுக்கு நீதியாக எண்ணப்படும். ஆறாவது வசனத்துல சொல்லுகிறார், அந்தபடி கிரியைகள் இல்லாமல் தேவனாலே நீதிமான் என்று எண்ணப்படுகிற மனுஷனுடைய பாக்கியத்தை காண்பிக்கும் பொருட்டு. அவர் இந்த இடத்துல ஒரு பாக்கியத்தை சொல்லுகிறார். தேவனால் நீதிமான் என்று எண்ணப்படுகிற பாக்கியம். இந்த பாக்கியம் கிரியையினாலே வரவில்லை, பாவியை நீதிமான் ஆக்குகிறவரிடத்தில் வைக்கிற விசுவாசத்தினால் வருகிறது. இந்த இடத்துல இவர் சொல்லக்கூடிய கிரியை என்பது என்ன? நாம இன்றைக்கு பரிசுத்தத்திற்காக தேவனுடைய உதவியோடு செய்கிற முயற்சியை அவர் இங்கே கிரியை என்று பேசுகிறாரா? அல்லது விசுவாசிகள் வாழ்வில் வெளிப்பட வேண்டிய நற்கிரியைகளை அவர் கிரியை என்று பேசுகிறாரா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா இல்லை. இன்றைக்கு அநேக நேரங்களில் இது தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. அதனால நான் இதை சொல்ல வேண்டியிருக்கிறது. இங்கே குறிப்பாக அவர் விருத்த சேதனத்தை தான் கிரியை என்று சொல்லுகிறார். இந்த எபிரேயர்கள், யூதர்கள் அவர்கள் விருத்த சேதனத்து நிமித்தம் நாங்கள் மற்றவர்களை விட உயர்ந்தவர்கள் என்கிறதான ஒரு அடையாளத்தை மேன்மைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறதுனால அவர்களை பார்த்து இந்த இரட்சணியத்தின் பாக்கியமானது உங்களோடு மாத்திரம் முடியவில்லை, இது புறஜாதிகளிடத்திலும் கடந்து போகிறது என்பதை அறிவிக்கும்படியாகத்தான். ஆகவே இங்க இந்த இடத்துல கிரியை என்று சொல்லுகிறது விருத்த சேதனம். ஒரு புறஜாதியோ அல்லது ஒரு யூதனோ விருத்த சேதனம் செய்தது நிமித்தம் அவன் நீதிமான் ஆக்கப்பட்டான் என்று சொல்லுவது தவறு. இதைத்தான் அவர் இங்க சொல்ல வர்றார். சரி, அப்போ அவனுடைய விசுவாசமே அவனுக்கு நீதியாக எண்ணப்படும். எப்படி? கிரியைகள் இல்லாமலே. இந்த இடத்துல சொல்ற கிரியைகள் என்பது பின்பகுதியில் அந்த விருத்த சேதனத்தை சொல்லி இருக்கிறது. அதனால அது இல்லாம தேவனால் நீதிமான் என்று எண்ணப்படுகிற அந்த மனுஷனின் பாக்கியத்தை குறித்து தாவீது தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார். எவர்களுடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவர்களுடைய பாவங்கள் மூடப்பட்டதோ அவர்கள் பாக்கியவான்கள். எவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில் பின்னால ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ என்னுடைய அக்கவுண்ட்ல என்னுடைய அக்கிரமம் எண்ணப்படவில்லை, மாறாக எனக்காக ரத்தம் சிந்தின இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் விளைவாக, அவருடைய அந்த மீட்பின் கிரியையின் விளைவாக அந்த நீதி என்னிடத்தில் நீதியாக எண்ணப்படுகிறது என்பதைத்தான் அவர் சொல்லுகிறார். இது பாக்கியம் உள்ள நிலைமை. இந்த இடத்துல சங்கீதக்காரன் ரெண்டாம் வசனத்தின் பின்பகுதியில் சொல்லுகிறதை அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே மேற்கோள் காட்டவில்லை. எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். இது வேறு வார்த்தையில சொல்லுவோம் என்று சொன்னால், நான் ரட்சிக்கப்பட்ட பின்பு நான் எனக்கு மன்னிப்பு இருக்கிறது என்பதனால் நான் கபடதாரியாக வாழ்ந்துவிட்டு எப்படியானாலும் இருந்துவிட்டு தேவ சமூகத்தில் நான் ரட்சிக்கப்பட்டவன் போன்ற வேஷத்தை காண்பித்தால் அதனுடைய பலத்தை மறுதலிக்கிறவனாக இருப்பேன் என்பதை உணர்த்தும்படியாகத்தான் இந்த வார்த்தை வருகிறது. கபடம் என்பது என்ன? உள்ள ஒன்று வைத்து கொண்டு வெளியே ஒன்று பேசுகிறது, நடிக்கிறது, அதுதான் கபடம். ஆனால் இங்கே அப்படிப்பட்ட ஒரு வாழ்வுக்காக நமக்கு அழைப்பு இல்லை. மாறாக உள்ளேயும் வெளியேயும் அதே தூய்மை, கபடமில்லாத ஒரு உண்மையான வாழ்வு, பாவமில்லாத ஒரு உண்மையான நீதியின் வாழ்வு, அதை தேவன் எதிர்பார்க்கிறார் என்பதைத்தான் நாம் இந்த பகுதியில் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது வசனத்திலிருந்து ஐந்தாவது வசனம் வரைக்கும் தாவீது தான் தவறு செய்து அந்த தவறுக்காக தேவனிடத்தில் அறிக்கை செய்யாமல் இருந்த பொழுது என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்றார். தன்னுடைய பாவத்தை தனக்குள்ளே அடக்கி வைத்த பொழுது அவனுக்கு என்ன உண்டானது? என் கதறுதலினால் என் எலும்பு உலர்ந்து போயிற்றுன்னு சொல்றாரு. இரவும் பகலும் உம்முடைய கை என் மேல பாரமா இருந்துச்சு. இந்த நல்ல வெயில் கால வறட்சியை போல என்னுடைய சாரம் வறண்டு போயிற்று. இதுதான் என்னுடைய நிலைமை. நான் வந்து அறிக்கையிடாத வரைக்கும் என்னுடைய சரீரத்திலேயே அதனுடைய தோஷத்தை, அதனுடைய வேகத்தை, அது ஏற்படுத்துகிற விளைவுகளை நான் உணர்ந்தேன். இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தாவீது தன்னுடைய சரீர ரீதியான பிரச்சனையை பாவத்தோடு ஒப்பிடுகிறார். இன்றைக்கு ஒரு விசுவாசியாக, ஒரு ஊழியனாக, ஒரு நபர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், அந்த நபரிடத்துல போய் அவருடைய கஷ்டத்தை நீக்குவதற்கு என்னால் என்ன செய்ய முடியும் என்பதைத்தான் யோசிக்க வேண்டுமே அல்லாமல், நீங்க இந்தந்த தவறு செய்ததுனால உங்களுக்கு இந்த கஷ்டம் வந்தது என்று நாம சொல்லக்கூடாது. உதாரணமா இயேசுடைய சீசர்கள் பிறவி குருடனை குறித்து கேட்டதை உங்களுக்கு ஞாபகத்துல கொண்டு வர விரும்புகிறேன். இவன் குருடனாய் பிறந்தது இவன் செய்த பாவமா அல்லது இவனுடைய பெற்றோர் செய்த பாவமா? இயேசு என்ன சொன்னாரு? அதுவும் கிடையாது, இதுவும் கிடையாது. இப்போ இவன் எனக்கு முன்னால் இருக்கிறான், நான் பகல் காலத்தில் இருக்கிறேன். பகல் காலம் இருக்கும் வரைக்கும் என்னை அனுப்பினவருடைய கிரியையை நான் செய்ய வேண்டும். தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாக இவன் இவ்வாறு பிறந்திருக்கிறான் என்பதைத்தான் அவர் சொன்னார். இது வந்து பிறரை நாம அவருடைய அவர்களுடைய துன்பங்களை பாவத்தோடு இணைத்து சொல்லக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் நம்முடைய வாழ்வில் வரக்கூடிய துன்பங்கள், வரக்கூடிய பாடுகள் நேர்ந்திருக்கிற வேளையில நாம் நம்மை நாமே பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். ஒருவேளை நான் தேவனை விட்டு தூரமாய் வந்து விட்டேனா? அப்படி தூரமாய் வந்திருக்கிறதன் விளைவாக இந்த பிரச்சனை எனக்கு இருக்கிறதா என்கிற சுய பரிசோதனை செய்வது எப்பொழுதுமே நல்ல விஷயம். ஆகவே இவர் ஐந்தாவது வசனத்துல சொல்றாரு, நான் என் அக்கிரமத்தை மறைத்ததன் விளைவை உணர்ந்து கொண்டேன், இனி நான் மறைக்க மாட்டேன், என் பாவத்தை உமக்கு அறிவிப்பேன் என்று சொல்லி அறிவித்தேன். விளைவு என்ன? தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். என்னுடைய குற்றத்தை மாத்திரமல்ல, அந்த குற்ற உணர்ச்சியையும் தேவரீர் எனக்கு மன்னித்தீர் என்று சொல்லி அவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். இந்த இடத்துல வரக்கூடிய அந்த நான்காவது வசனத்தின் இறுதியில பிராக்கெட்ல சேலா அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க. ஐந்தாவது வசனத்துல சொல்லியிருக்கிறாங்க, ஏழாவது வசனத்துல சொல்லியிருக்கிறாங்க. இந்த சேலா என்று வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் ஒரு மியூசிக்கல் நோட் என்று சொல்லுவார்கள். இந்த மியூசிக்கல் நோட்டினுடைய அர்த்தம் என்னன்னா பாஸ் அண்ட் திங்க், இல்லைன்னா கொஞ்சம் நிறுத்தி நீங்கள் எதை சொல்லி இருக்கிறீர்களோ எதை பாடி இருக்கிறீர்களோ அதை சற்று நிதானமாக யோசித்து பாருங்கள். இவர் என்ன சொல்றார்? என் பாவத்தின் தோஷத்தை நீர் மன்னித்தீர். அதை பாஸ் பண்ணி யோசிக்கணும், ஆலோசனை செய்யணும்.
நம் ஆண்டவர் நம்முடைய பாவத்தின் தோஷத்தை மன்னிக்கிறவர். வேதத்துல பல வசனங்கள் இருக்கிறது. தேவனிடத்தில் திரும்பும் பொழுது என்ன நடக்கிறது? ரெண்டு நாளாகமத்தின் புத்தகம் முப்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், நீங்கள் அவரிடத்திற்கு திரும்பினால் அவர் தம்முடைய முகத்தை உங்களை விட்டு விலக்குவதில்லை. ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் நாற்பத்தி நான்கு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு சொல்லுகிறது, நீ என்னிடத்தில் திரும்பு, நான் உன்னை மீட்டு கொண்டேன் அப்படிங்கிற சொல்றாரு. யோவான் சுவிசேஷத்தம் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்துல இயேசுவே சொல்லுகிறார், என்னிடத்தில் வருகிறவனை நான் ஒருபோதும் புறம்பே தள்ளுகிறது இல்லை என்று இயேசு சொல்லுகிறார். சரி, அப்போ முதல் இரண்டு வசனங்களில் யார் பாக்கியவான் என்பதை சொல்லுகிறார். அடுத்த மூன்று வசனங்களிலே தன்னுடைய தனிப்பட்ட பாவத்தை அவர் அறிக்கையிடுகிற சாட்சியை சொல்லுகிறார். ஆறாவது வசனத்திலிருந்து எட்டாவது வசனம் வரைக்கும் உள்ள பகுதியில் ஒரு ஜெபத்திற்கான அறிவுரையை இதை வாசிக்கிற இதை பாடுகிற பக்தர்களுக்கு அவர் சொல்லுகிறார். அங்கே என்ன சொல்றாரு பாருங்க, ஆறாவது வசனம், இதற்காக சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தி உள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான். இதை நான் இவ்விதமாக பார்க்க விரும்புகிறேன். நீங்கள் ஒரு தவறு செய்து விட்டீர்கள், நீங்கள் செய்த தவறு என்பதை அறிந்திருக்கிறீர்கள், உணர்ந்திருக்கிறீர்கள். அதை உணர்ந்த உடனே நாம் அதை மறைக்கிறதற்கு முயற்சி செய்யக்கூடாது, அதை பூசி மொழுகுகிறதற்கு முயற்சி செய்யக்கூடாது, அல்ல அதை நியாயப்படுத்துறதுக்கு முயற்சி செய்யக்கூடாது. அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை இன்றைய காலகட்டத்தில் என்றெல்லாம் யோசிக்கிறதை விட்டுட்டு, ஆண்டவரே நான் செய்தது தவறு என்பதை என்னுடைய விண்ணப்பத்தில் அவருக்கு தெரியப்படுத்தணும். அதாவது சகாயம் கிடைக்கும் காலத்தில், ஏற்ற காலத்தில், வேறு மாதிரி சொல்லுவோன்னு சொன்னா உடனே. ஏன்னா பாவம் என்பது எனக்கும் ஆண்டவருக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த உறவின் பலனை முழுமையாய் அனுபவிக்க முடியாமல் செய்துவிடும். அதனால எனக்கு இருக்கக்கூடிய அந்த உறவின் மேன்மையை நான் தொடர்ந்து அனுபவிக்க வேண்டும். அந்த பலனின் முழுமையை நான் இம்மையிலும் மறுமையிலும் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் நான் பாவத்தோடு அதை அனுபவி அனுபவிக்க முடியாது. நான் ஒரு புறம் பாவ வாழ்க்கையும் வாழ்வேன், மறுபுறம் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களையும் அனுபவிப்பேன் என்று சொன்னால் அது இரட்டை வேடமான ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கை முழுமையான ஆசீர்வாதத்தின் வாழ்க்கையாக இருக்க முடியவே முடியாது. ஏன்னா இருளுக்கும் வெளிச்சத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்று வேதாகமம் நமக்கு கற்றுத்தருகிறது. சரி, அதனால அவர் சொல்றார், சகாயம் கிடைக்கும் காலத்திலே பக்தி உள்ளவன் விண்ணப்பம் செய்வான். அப்போ பக்தி, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், ஆண்டவர் என் பாவத்தை மன்னிச்சிட்டாரு, அதனால நான் எப்படினாலும் வாழுவேன் என்பது பக்தி அல்ல. நான் மன்னிப்பை பெற்ற பின்பு தவறிவிட்டேன் என்று சொன்னால் பக்தி என்ன செய்யுதுன்னா அது எனக்கு உணர்த்துகிறது, ஐயையோ நாம தவறு செய்து விட்டோம், உடனே நான் தேவனிடத்தில் திரும்பி விடுவேன். இந்த தவறு எனக்கும் தேவனுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த ஐக்கியத்தில் பிளவை ஏற்படுத்துகிறதற்கு, அப்படிப்பட்ட ஒரு பிரிந்திருந்து தேவனுடைய நன்மையோடு இணைந்திருக்கக்கூடிய அனுபவத்தை விட்டு நான் தூரமாகிற அனுபவத்திற்கு இடம் கொடுக்க மாட்டேன் என்பதைத்தான் இங்கே சொல்றார். பக்தி உள்ளவன் விண்ணப்பம் பண்ணுவான். அவர் பின்னால சொல்லியிருக்கிறார், அப்படி நடக்கும்போது என்ன செய்யும், மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது. மேலே சொன்னார் பார்த்தீங்களா, நான் அடக்கி வச்சப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. அப்போ அடக்கி வைக்கிறதுனால் ஜலப்பிரவாகம் கூட வரலாம். இதை வேறு சிலர் வியாக்கியானம் செய்யும்போது என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், நீங்கள் நல்லா இருக்கிற காலத்திலேயே தேவனோடு தொடர்ந்து நல்லா இருந்தீங்கன்னா பெரிய பிரச்சனைகள் வரும் பொழுது நீங்கள் இடறி போக மாட்டீங்க என்று சொல்லுவார்கள். அதை நான் தவறு என்று சொல்லுவதில்லை, அது ஒரு ஆவிக்குரிய உண்மைதான். சரி, ஆனால் நான் இதை இவ்விதமாக புரிந்து கொள்ளுகிறேன். ஏழாவது வசனத்தில் அவர் சொல்றாரு, நீர் எனக்கு மறைவிடமாயிருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். ஒருவன் கர்த்தரோடு இருக்கிற பொழுது, கர்த்தரிடத்தில் ஜெபத்தில் முன்னேறுகிற பொழுது இருக்கக்கூடிய மிகப்பெரிய மேன்மை என்னவென்றால், இக்கட்டுக்கு அவன் நீங்களாகிறான். இரட்சணிய பாடல் அவனை சூழ்ந்து கொள்ளும்படி கர்த்தர் செய்கிறார். எட்டாவது வசனத்துல சொல்றாரு, அதோடு கூட நிற்காமல் அவனை இக்கட்டுக்கு விலக்கி காப்பது மட்டுமல்லாமல் அவனுக்கு போதிக்கிறார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன் மேலே என் கண்களை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லி சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. அப்போ தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணுகிறதன் விளைவாக அவன் எவ்வளவு பெரிய ஆபத்தையும் குறித்து கலக்கமில்லாமல் அவன் தேவனிடத்தில் முன்னேறுகிறான். இக்கட்டுகளுக்கு விலக்கி காக்கப்படுகிறான். இரட்சணிய பாடல்கள் சூழ்ந்து கொள்ளும்படியாக தேவன் அவனில் கிரியை செய்கிறார். அதோடு மட்டுமல்ல, அன்றாடம் அவனுக்கு ஆண்டவர் போதித்து நடத்துகிறார். இந்த எட்டாம் வசனம் நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச வசனம். நான் உனக்கு போதிப்பேன், நீ நடக்க வேண்டிய வழியை காண்பிப்பேன், உன் க உன் மேலே என் கண்ணு வச்சிருப்பேன். அப்போ கர்த்தர் நம்மை குறித்து எவ்வளவாய் கரிசனை உடையவராய், நம்முடைய ஒவ்வொரு அசைவுகளின் மீது எவ்வளவு கவனம் உடையவராய் இருக்கிறார் என்பதை இந்த பகுதி நமக்கு சொல்லுகிறது. ஆனால் இந்த பகுதிக்கு அடுத்து ஒரு எச்சரிப்போடு கூடிய ஒரு புத்திமதி, அதுதான் கடைசி பகுதி. அந்த எச்சரிப்பு என்ன? ஒன்பதாவது வசனத்துல வருது, வாரினாலும் கடிவாளத்தினாலும் வாய் கட்டப்படால் ஒழிய உன் கிட்டி சேராத புத்தி இல்லாத குதிரையை போல கோவேறு கழுதையை போல இருக்க வேண்டாம். அதாவது இந்த இடத்துல ஒரு கழுதையோ குதிரையோ அதை வந்து அதற்கான கயிறை போட்டு கெட்டி இழுத்தாதான் அது சொன்னபடி கேட்கும். மிருகத்திற்கு தனக்குத்தானே ஒரு புரிந்து கொள்ளுதல் என்பது இல்லை. ஆனால் ஆவிக்குரிய மனிதன் அவ்வாறு இருக்கக்கூடாது. அவன் புரிந்து கொள்ளுதல் உடையவனாய் இருக்கிறான். இதை எட்டாவது வசனத்துல ஒரு மொழிபெயர்ப்புல விதமாக சொல்லுவதாக சொல்லுவார்கள், என்னுடைய கண் அசைவினால் நான் உன்னை நடத்துவேன். நாம கண் அசைவினாலேயே நடத்தப்படணுமே ஒழிய பெரம்பை எடுத்துக்கிட்டு குச்சி வச்சு அடித்து வார வச்சு பிடிச்சி இழுத்து கெட்டி ஒரு வம்படியாக நாம் வற்புறுத்துதலின் பேரில் நாம் கர்த்தரிடத்துல கிட்டி சேரக்கூடாது. அதுதான் நமக்கு இருக்கிற வார்னிங். சொல்லிட்டு பத்தாவது வசனத்துல சொல்றாரு, துன்மார்க்கனுக்கு அநேக வேதனை உண்டு, கர்த்தரை நம்புகிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். வேற வார்த்தையில சொல்லுவோன்னு சொன்னா, கர்த்தரை நம்புகிறவன் புத்தி இல்லா குதிரையை போலவும் கோவேறு கழுதையை போலவும் இராதவன். இது ரொம்ப முக்கியமான விஷயம். கடைசி பதினோராவது வசனத்துல அவர் ஒரு புத்திமதியை, ஒரு அறைகூவலை விடுகிறார். நீதிமான்களே, கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள், செம்மையான இருதயம் உள்ளவர்களே, நீங்கள் எல்லாரும் ஆனந்த முழக்கமிடுங்கள். அப்போ இந்த சங்கீதம் நமக்கு என்ன சொல்லுகிறது? மன்னிப்பு பெற்றவனுடைய ஆசீர்வாதங்கள் என்ன? மன்னிப்பு பெற்றவனின் மேன்மை. தாவீது தன் சுய வாழ்வில இருந்த பாவத்தை அடக்கி வைக்காமல் அறிக்கை செய்த சாட்சியை சொல்லுகிறார். அதை தொடர்ந்து சகாயம் கிடைக்கும் காலத்தில் கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் பண்ண வேண்டியதன் அவசியத்தை சொல்லுகிறார். தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கும் பொழுது, தம்முடைய வழி நடத்துதலை நமக்கு தரும் பொழுது, நாம் நம்முடைய கண்களையும் செவிகளையும் அடைத்து கொண்டு புத்தி இல்லாதவர்களாய் இருக்கக்கூடாது என்பதை சொல்லுகிறார். இவ்விதமாய் வாழுகிறவர்கள் ஆனந்த முழக்கத்திற்குரியவர்களாய், கெம்பீர சத்தத்திற்குரியவர்களாய் வாழ்ந்து கர்த்தரை உயர்த்துவார்கள். கர்த்தர் தாமே இந்த வசனங்களின் மூலமாய் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.